சர்க்கரை நோயாளிகள், கட்டுப்படுத்தப்பட்ட கட்டுப்படாத சர்க்கரை நோயாளிகள்ல நூற்றில் இருபத்தி ஓரு சதவீதம் பேருக்கு இதய நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். நூற்றில் பதினேழு சதவீதம் பேருக்கு சிறுநீரக செயலிழப்பு ஏற்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குன்னு சொல்லப்படுது, சர்க்கரை நோய்க்கான சிகிச்சையில நீங்க இருக்கீங்க. ஆனா இணை நோய்களும் துணை நோய்களும் வராமல் தடுப்பதற்கு நீங்க எடுத்துட்டு இருக்க சிகிச்சை பயனுள்ளதாக இருக்குமா? சர்க்கரை நோய்க்கான சிகிச்சை உடலுடைய சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய சிகிச்சையாக இருக்கும்போது, உடலுடைய ராஜ உறுப்பை பலப்படுத்தக்கூடிய சிகிச்சையாக இருக்கும்போது, தீர்க்க முடியாத டைப் ஒன் சேர்ந்த சர்க்கரை நோயாக இருந்தாலும் கூட பக்க விளைவு ஏற்படாமல் தடுக்க முடியும். இன்றைக்கு ஒரு இதய நோயும் சிறுநீரக பலவீனமும் வந்த பிறகு ஐயோ தீர்க்க முடியாத மற்றும் இரண்டு நோய்கள் வந்துவிட்டதேன்னு கவலைப்படுவதற்கு பதிலாக இன்றைக்கே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த மற்றும் சர்க்கரை நோய் இணை துணை நோய்களை கட்டுப்படுத்த வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும்? சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக வெளிப்பட, சர்க்கரை நோயுடைய பக்க விளைவுகள் இல்லாத மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ என்னுடைய வெபினார்ல கலந்துக்கங்க. நான் உங்களுடைய wellness guruji. என்னுடைய இருபத்தி மூன்று வருட வாழ்க்கையை உங்களுடைய ஆரோக்கியத்திற்காக நான் அர்ப்பணித்திருக்கிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கை மட்டுமல்ல, ஆரோக்கியமான வாழ்க்கை மருந்துகளை கொண்டு மட்டும்தான் சாத்தியம்ங்கிற நம்பிக்கையிலிருந்து வெளிவந்து இலவசமாகவே வாழ்வியல் முறை கோட்பாடுகளை அறிந்து சர்க்கரை நோயற்ற ஒரு சமூகமாக நாம் மாறுவோம்.